வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். 120 அடி உயரத்தில் பறந்து 2 கிலோமீட்டர் வரை பறந்து சென்று சம்பவங்களை கண்காணிக்கும் ட்ரோன் கேமராக்கள் கோரமண்டல் நிறுவனம் நீலகிரி மாவட்ட காவல்துறைக்கு வழங்கியது. நீலகிரி மாவட்டம் 55% வனப்பகுதியை கொண்டுள்ளது. இந்த மாவட்டம் மட்டுமின்றி 2 மாநில எல்லைகளை ஒன்றிணைக்கும் மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. இதன் காரணமாக எல்லையோரங்களில் மாவோயிஸ்ட் நடமாட்டம், வனவிலங்குகளின் தாக்குதல் என்று பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இதனை கண்காணிக்க காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் சில நேரங்களில் ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் கோரமண்டல் நிறுவனம் சார்பாக நீலகிரி மாவட்ட காவல்துறைக்கு 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அதிநவீன ட்ரோன் கேமரா வழங்கப்பட்டது. இந்த கேமரா 120 அடி உயரத்தில் பறக்கும் தன்மை கொண்டது. மேலும் 2 முதல் 2.5 கிலோமீட்டர் வரை பறந்து சென்று சம்பவங்களை கண்காணிக்கும் வகையில் அதிநவீன கேமராக்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியதாகும். இதுகுறித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவிக்கையில், நீலகிரி மாவட்டம் வனப்பகுதியை உள்ளடக்கிய மாவட்டம் என்பதால் மனித விலங்கு முதல் மோதல் மற்றும் மாவோயிஸ்டுகளின் நடமாட்டம் என்று அனைத்தையும் கண்காணிப்பது பெரும் சவாலாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த ட்ரோன் கேமரா மூலம் இதை போன்ற குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதை சர்வசாதாரணமாக கண்காணிக்க முடியும் என்றும், தொடர்ந்து சீசன் காலங்களில் போக்குவரத்து இடையூறு உள்ளிட்டவைகளை கண்காணிப்பு அறையிலிருந்து காணும் வசதி உள்ளது. இதனால் இந்த ட்ரோன் காவல்துறைக்கு பேருதவியாக இருக்கும் என்று தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இன்னைக்கு கோரமண்டல் குரூப் அவங்க சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவின் மூலம் தக்ஷா மாடல் DHQ4 என்ற ட்ரோன் வந்து இன்னைக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க.
வணக்கம். Kovai நீலகிரி.
ஸோ இது ஒரு நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன்றதுனால இந்த ட்ரோன் வந்து டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து crowd control, especially during weekends and peak சீசனில் வந்து க்ரௌட் கண்ட்ரோல் அண்ட் மானிட்டரிங்க்கும் எக்ஸ்டென்சிவ் டிராஃபிக் மேனேஜ்மெண்ட் அண்ட் மானிட்டரிங்க்கும் யூஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் disaster management, flood prone, landslide prone areas வந்து மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, இல்லை ஐசோலேட்டட் ஆகுறாங்க, கட் ஆஃப் ஆகுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ்க்கெல்லாம் வந்து ட்ரோன் சர்விலன்ஸ் மூலமாக கண்காணிக்க முடியும். ஸோ அது இல்லாமல் மெயின்லி நம்ம வந்து ஒரு biosphere reserve, more than considerable area வந்து ஃபாரஸ்டட் ஏரியா இருக்கிறதுனாலையும் வைல்ட் அனிமல் அட்டாக்ஸ் வந்து கான்ஃப்ளிக்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபாரஸ்டட் ஏரியாஸில் கூட any possible man animal conflict இல்லை அட்டாக்ஸ் நடந்தால் கூட ட்ரோன் மூலமாக வந்து ஃபஸ்ட் அது எந்த மாதிரி.
பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் டெக்னிக்கல் ஃபஸ்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது மேல் நோக்கி, அதாவது ஹை அல்டிடியூட்டில் பார்த்தீங்கன்னா 120 மீட்டர் வரைக்கும் போகும். அதாவது 120 மீட்டர் வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலேயும் போகலாம். பட் ஒரு சேஃப்டி கண்ட்ரோலுக்காக நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதே சமயத்தில் உங்களுக்கு இருக்க இது இருக்க 2 கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் நீங்கள் இதை பறக்கலாம் ஆக்சுவலி. அண்ட் அந்த ஸ்ட்ராங் ஜிபிஎஸ் இருக்குது. அதுக்கு எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இருக்க அந்த ரேடாரில் நீங்கள் இருக்க கம்ப்ளீட்டாக அந்த மானிட்டரில் நீங்கள் ஈஸியாக.